தமிழ்நாட்டில் பேய்கள் இருக்கிறது என உறுதியாக நம்பப்படும் 10 இடங்களும், எதனால் இந்த இடங்களை பேய் பிடித்த இடம் எனக் கூறுகிறார்கள் என்பதையும் இந்த பதிவில் பார்ப்போம். 10வது இடம் கொல்லிமலை. இந்த மலைக்கு கொல்லிமலை என பெயர் வர காரணம், கொல்லிப்பாவை என்ற பெண் தெய்வம் இந்த மலையை பாதுகாப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயம் ஒரு சிலர் இந்த கொல்லிப்பாவை என்பது ஒரு அழகிய பெண்ணின் ஆவி என நம்புகிறார்கள். கொல்லிமலை சாலைகளில் இரவு நேரத்தில் தனியாக பயணிக்கும் பொழுது ஒரு அழகிய பெண்ணின் உருவம் தோன்றுவதாக கூறுகிறார்கள். அதுமட்டுமின்றி கொல்லிமலையில் அவ்வப்போது அலறல் சத்தங்களும் ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்பதாகவும், கொல்லிமலை சாலை வழியாக சென்ற ஒரு சிலருக்கு இது போன்ற அனுபவங்கள் அங்கு நடந்ததாக சொல்கிறார்கள். கொல்லிப்பாவை என்ற ஆவியின் நடமாட்டம் கொல்லிமலையில் இருப்பதாக பலராலும் நம்பப்படுவதால் கொல்லிமலை நிச்சயம் ஒரு அமானுஷ்யமான பகுதிதான். அதனால் இதற்கு 10வது இடம். 9வது இடம் தனுஷ்கோடி. ஒரு கைவிடப்பட்ட நகரம். ராமேஸ்வரத்தில் சுற்றிலும் கடல்கள் கொண்ட ஒரு சிறிய தீவுதான் இந்த தனுஷ்கோடி. 1964இல் நடந்த தனுஷ்கோடி புயலில் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு இறந்து போனார்கள். அதன் பிறகு இந்த தீவு மனிதர்கள் வாழத் தகுதியற்ற இடமாக மாறிவிட்டது. ஆனால் அவர்கள் விட்டுச் சென்ற பொருட்களும் அவர்கள் வசித்த வீடுகளும் கட்டிடங்களும் இன்னும் அங்குதான் பாழடைந்த நிலையில் இருக்கிறது. அதுவே இந்த இடத்தை பேய் நகரம் என அழைக்க காரணமானது. புயலில் இறந்து போனவர்களின் ஆவிகள் அங்கு நடமாடுவதாக பலரால் நம்பப்படுவதால் தனுஷ்கோடி நிச்சயம் ஒரு அமானுஷ்ய பகுதிதான். அதனால் இதற்கு 9வது இடம். 8வது இடம் சத்தியமங்கலம் வனப்பகுதி. 90களில் வீரப்பனின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த சத்தியமங்கலம் தற்பொழுது அவரது ஆவியின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக பலராலும் நம்பப்படுகிறது. 2004இல் தமிழக சிறப்பு அதிரடி படையால் சுட்டுக் கொல்லப்பட்டார் வீரப்பன். அவர் இறந்த பிறகும் அவரது நடமாட்டத்தை பார்த்ததாக அந்த உள்ளூர் மக்கள் சொல்கிறார்கள். குறிப்பாக இரவு நேரங்களில் வனத்திற்குள் விளக்குகளின் வெளிச்சம் தெரிவதாகவும் ஆள் நடமாட்டம் இருப்பது போல் சத்தங்கள் வருவதாகவும் சொல்கிறார்கள். சத்தியமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் பயணிக்கும் ஒரு சிலர் வீரப்பனின் ஆவியை பார்த்ததாகவும் சொல்கிறார்கள். தமிழகம், கேரளா, கர்நாடகா என 3 மாநிலத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த வீரப்பன் அங்கு இறந்ததால் நிச்சயமாக சத்தியமங்கலம் ஒரு அமானுஷ்யமான பகுதிதான். அதனால் இதற்கு 8வது இடம். 7வது இடம் ஊட்டி செயின்ட் தாமஸ் சர்ச். ஊட்டியில் பெர்ன்ஹில் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த தேவாலயம் பகல் நேரத்திலேயே பார்ப்பதற்கு கொஞ்சம் அமானுஷ்யமாகத்தான் இருக்கும். அதற்கு காரணம் அதன் கட்டிட அமைப்பும் அதன் அருகில் உள்ள சுடுகாடும் தான். தேவாலயத்தில் யாரும் இல்லாத பொழுது மணியடிக்கும் சத்தமும் காலடி சத்தங்களும் சிரிக்கும் சத்தங்களும் கேட்பதாக தேவாலயத்துக்கு செல்லும் மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இரவு நேரங்களில் அந்த சுடுகாட்டில் புதைக்கப்பட்டவர்கள் தேவாலயத்தை சுற்றி வலம் வருவதாக அந்த பகுதி மக்களால் நம்பப்படுகிறது. அதனால் இதற்கு 7வது இடம்.
ஆறாவது இடம் சென்னை கரிகாட்டு குப்பம். சென்னையில் ஒரு சிறிய மீனவ கிராமம்தான் இந்த கரிகாட்டு குப்பம். 2004இல் நடந்த சுனாமியால் இந்த மொத்த கிராமமே சூறையாடப்பட்டது. அதிலிருந்து யாருமே இங்கு வசிக்காமல் கைவிடப்பட்ட நிலைக்குச் சென்றது. இரவில் இங்கு விளையாட்டாக செல்பவர் கண்களுக்கு உருவங்கள் தெரிவதாகவும் கிராமத்தை சுற்றிலும் அழுகுரல் சத்தங்கள் கேட்பது போன்ற உணர்வும் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட இந்த கரிகாட்டுக்குப்பம் தற்பொழுது கைவிடப்பட்ட நிலையில் பார்ப்பதற்கே அமானுஷ்யமாக இருப்பதால் இதற்கு ஆறாவது இடம். ஐந்தாவது இடம் சென்னை விப்ரோ கம்பெனி. தற்போது இந்த கம்பெனி அமைந்துள்ள இடம் 1980களில் சுடுகாடாக இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த கம்பெனியை சுற்றி பல அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இரவு நேரத்தில் அங்குள்ள தெருவில் ஒரு உருவம் கடந்து சென்றதை ஒருவர் பார்த்திருக்கிறார். இரவில் செக்யூரிட்டி பணியில் இருப்பவர்கள் கண்களுக்கும் இதுபோன்ற உருவங்கள் தெரிவதாக கூறுகிறார்கள். 2013இல் ஒருவர் இரவு நேரத்தில் எடுத்த புகைப்படம் இது. இதில் தூரத்தில் ஒரு உருவம் தெரிவதை நாம் பார்க்கலாம். இரவானால் இந்த சுடுகாட்டில் புதைக்கப்பட்டவர்களின் ஆவிகள் அங்கு நடமாடுவதாக பலராலும் நம்பப்படுகிறது. அதனால் இதற்கு ஐந்தாவது இடம். நான்காவது இடம் சென்னை ஈஸ்ட் கோஸ்ட் சாலை. சென்னையில் இருந்து பாண்டிச்சேரி வரை செல்லும் இந்த அழகிய நெடுஞ்சாலையில் இரவு நேரமானால் ஒரு வெள்ளை நிற ஆடை அணிந்த பெண்ணின் உருவம் தெரிவதாக பலரும் கூறுகிறார்கள். அந்த பெண்ணின் ஆவி சாலையில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழக்கச் செய்வதாகவும் கூறுகிறார்கள். இன்னும் ஒரு சிலர் அந்த ஆவி ரோட்டில் லிஃப்ட் கேட்பதைப் போல நிற்கும், ஆனால் அருகில் சென்றால் அங்கிருந்து மறைந்துவிடும் எனவும் கூறுகிறார்கள். அங்கு நடந்த ஒரு விபத்தில் இறந்த பெண்ணின் ஆவிதான் இப்படி அந்த சாலையில் அலைந்து கொண்டிருக்கிறது எனவும் சொல்கிறார்கள். இதுபோல பல கட்டுக்கதைகள் இந்த சென்னை ஈஸ்ட் கோஸ்ட் சாலையை பற்றி இருப்பதால் இரவு நேரத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் அமானுஷ்யமாகத்தான் இருக்கும். அதனால் இதற்கு நான்காவது இடம். மூன்றாவது இடம் திண்டுக்கல் மலைக்கோட்டை. 17ஆம் நூற்றாண்டில் மதுரை நாயக்க மன்னர் முத்து கிருஷ்ணப்ப நாயக்கரால் கட்டப்பட்டதுதான் இந்த மலைக்கோட்டை. இது நாயக்கர்கள், திப்பு சுல்தான் மற்றும் ஆங்கிலேயர்கள் உட்பட பல்வேறுபட்ட ஆட்சியின் கீழ் இருந்து வந்தது. பல போர்களையும் கண்டிருக்கிறது இந்த மலைக்கோட்டை. அதில் அங்கு போரில் இறந்தவர்களும் அங்கு சிறைபிடிக்கப்பட்டு இறந்தவர்களின் ஆவியும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அங்கு சுற்றுலா செல்லும் மக்கள் அங்குள்ள பொருட்கள் இடம் மாறுவதை பார்த்ததாகவும் சொல்கிறார்கள். பல நூற்றாண்டு வரலாறுகளும் பல போர்களையும் சந்தித்த இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையில் போரில் சண்டையிட்டவர்கள் இன்னும் அங்கு ஆவியாக சண்டையிட்டுக் கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. அதனால் இதற்கு மூன்றாவது இடம். இரண்டாவது இடம் சென்னை F2 பங்களா. ஒரு இளம்பெண் இந்த அப்பார்ட்மெண்டில் தன் தந்தையுடன் வாழ்ந்து வந்திருக்கிறார். தனக்கு நடந்து ஏதோ ஒரு துயரத்தில் அந்த வீட்டில் அவர் தற்கொலை செய்து கொண்டார். அவர் தற்கொலை செய்ததற்கு பிறகு அவர் தந்தையாலேயே அந்த வீட்டில் இருக்க முடியவில்லை. ஏனென்றால் தன் மகளின் ஆன்மா இன்னும் அங்கு வாழ்ந்து வருவதை அவர் உணர்ந்திருக்கிறார். உயிரை விட்ட பிறகும் அந்த ஆன்மாவிற்கு அந்த வீட்டை விட்டுச் செல்ல மனமில்லை என்பதை அந்த அப்பார்ட்மெண்டில் இருக்கும் பலரும் உணர்ந்திருக்கிறார்கள். அங்கு குடியிருந்தவர்கள் ஒவ்வொருவராக அங்கிருந்து காலி செய்து தற்பொழுது 15 வருடமாக கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறது. ஆனால் அந்த பாழடைந்த பங்களாவில் இன்னும் அந்த பெண்ணின் ஆன்மா வாழ்ந்து வருவதாக சொல்கிறார்கள்.
இரவானால் அந்த வீட்டின் கதவுகள் தானாக திறக்கும். அந்த வழியாக செல்பவர்களை அந்த பெண்ணின் ஆவி வீட்டிற்குள் அழைக்குமாம். சூரியன் உதித்ததும் மறுபடியும் அந்த கதவுகள் மூடிக்கொள்ளும். பகல் நேரங்களில் அந்த பெண்ணின் ஆவி ஜன்னல் ஓரமாக நிற்பதை அந்த வழியாக செல்பவர்கள் பார்த்திருக்கிறார்களாம். அந்த பங்களா கதவுகள் படபட என அடிப்பதும், அந்த இடத்தில் செல்போன் சிக்னல் இழப்பதும், காதுகளில் கீச்சென்ற ஒலி கேட்பது என இந்த இடத்தில் பல அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கூகுள் மேப்பிலேயே இந்த பங்களாவை பேய் வீடு என முத்திரை குத்தி விட்டார்கள். அதனால் இதற்கு இரண்டாவது இடம். முதலாவது இடத்தில் இருப்பது சென்னை டிமாண்டி காலனி. 19ஆம் நூற்றாண்டில் போர்ச்சுகலை சேர்ந்த ஜான் டி மான்டி என்ற தொழிலதிபர் தனது மனநலம் பாதிக்கப்பட்ட மனைவியுடன் மகிழ்ச்சியில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருக்கிறார். அவரது மகனும் இளம் வயதில் இறந்து போக வாழ்க்கையின் உச்சகட்ட வெறுப்பில் அந்த காலனியில் இறந்து போனார் ஜான் டி மான்டி. அதன் பிறகு கைவிடப்பட்ட நிலைக்குச் சென்றது அந்த காலனி. டிமாண்டியும் பேயாக அந்த காலனி முழுக்க வலம் வருவதாக பலரும் நம்புகிறார்கள். மகிழ்ச்சியில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து இறந்து போனதால் அவரது ஆன்மா மிகவும் கோபத்துடன் இருப்பதாகவும், அந்த காலனிக்கு செல்பவர்கள் மர்மமான முறையில் இறந்து போவதாகவும் சொல்கிறார்கள். அங்குள்ள மரங்களும் பாலடைந்த கட்டிடங்களும் ஒரு தெருவிளக்கின் வெளிச்சம் கூட இல்லாமல் பார்ப்பதற்கே இந்த இடம் கொடூரமாக இருப்பதால் டிமாண்டி காலனிக்கே முதல் இடம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அப்படியென்றால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க SK stories இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.